பணம் இருந்தால் தான் நாம் நல்லவராகவே வாழ முடியும். பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கெட்டவராக கூட வாழ முடியாது. பணம் இல்லைன்னா நீங்கள் நல்லவராகவும் வாழ முடியாது, கெட்டவராகவும் வாழ முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. பணம் இருந்தால் தான் எதையாவது செய்ய முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் நல்லவராக வாழணும், நல்லது செய்யணும், அதுக்கு பணம் தேவை. நீங்கள் நல்லவராக வாழணுன்னா நல்லது செய்யணும், நல்லது செய்கிறதுக்கு உங்களுக்கு பணம் தேவை. பிறருக்கு உதவி செய்யணும், பிறருக்கு உதவி செய்ய நீங்கள் பணம் தேவை. பிறருக்கு பணம் இல்லாமல் நம்ம பிறருக்கு உதவி செய்ய முடியாது. அந்த மாதிரியான ஒரு உலகத்தில் தான் வாழ்ந்துகிட்ருக்கோம். அதனால் வந்து பணத்தை வந்து நம்ம ரொம்ப நேசிக்கணும். அப்போ தான் நீங்கள் நல்லவராக வாழணும். நீங்கள் வந்து நல்லவராக வாழணும், நல்ல பண்புகளோடு வாழணும், நல்ல பண்புகள் மீது உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, நல்ல பண்புகளை வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, உயர்வான பண்புகளை வளர்த்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நல்ல பணத்தை நேசிக்க கற்றுக்கோங்க. நிறைய பணத்தை சம்பாதிக்கணும்னு கற்றுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து நல்ல செயல்களை செய்ய முடியும். எல்லோரும் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், ஆனால் பணம் இருக்காது. நல்ல செயல்கள் அதை செய்யலாமே, இதை செய்யலாமே, அந்த மாதிரி நல்ல விஷயம், மக்களுக்கு நல்ல விஷயம், அதை செய்யலாமே இதை செய்யலாமேன்னு தோணும். ஆனால் கையில் பணம் இருக்காது. கையில் பணம் இருக்கிறவங்களுக்கு, நிறைய பணம் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஆசைகள் இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த முரணான ஒரு நடைமுறை இங்கே இருக்குது. அதனால் வந்து நல்ல செயல்களை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க பணத்தின் மீது ஒரு பற்று வைங்க, பணத்தை நேசிக்க கற்றுக்குங்க. நல்ல செயல் செய்யணும்னு எண்ணம் இல்லாதவங்க தான் பணத்தின் மீது பற்று வைக்கிறார்கள். அதனால் அவங்கக்கிட்ட போய் பணம் சேர்ந்துருது. பணம் யார்கிட்ட போய் சேரும்னா, யார் பணத்தை நேசிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் அது இருக்கும். பணத்தின் மீது யார் பற்று இருக்குது, பணத்தை யார் தேடுகிறார்களோ அவர்களைத்தான் அது போய் சேரும், அவர்களிடம்தான் அது இருக்கும். அதனால் வந்து பணத்தை தேடணும், பணத்தை நேசிக்கணும், பணத்தின் மீது அன்பு வைக்கணும், வெறியோடு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து நல்லவராக வாழ முடியும், நல்ல பண்புகளோடு வாழ முடியும், நல்ல செயல்களை செய்ய முடியும். அதனால் வந்து நீங்கள் தீயவராக இருக்க வேண்டுமென்றால் கூட உங்களுக்கு பணம் தேவை. தீய செயல்களை செய்பவர்கள் தீயவர்கள், தீய செயல்களை செய்ய பணம் தேவை. அதுவும் நல்ல செயல்களை செய்வதற்கும் பணம் தேவை. நல்லவராக இருப்பதற்கும் தீயவராக இருப்பதற்கும் நமக்கு பணம் தேவை. பணம் இல்லைன்னா நீங்கள் எதுவுமே இருக்க முடியாது, எதுவும் இல்லாமல் இருப்பீர்கள், எதையுமே செய்ய முடியாது பணம் இல்லைன்னா. இந்த இயந்திர அறிவியல் உலகில் செயலற்று போய்விடுவோம். அதனால் பணம் இருந்தால்தான் மரியாதை கிடைக்கும். பணம் இருந்தால் தான் மதிப்பாங்க. ஏன்னா அவர் நமக்கு உதவி செய்வார், அவரால் நமக்கு உதவி செய்ய முடியும், பணம் உள்ளவரால் நமக்கு உதவி செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த உண்மை தான், அந்த நம்பிக்கை தான் மக்கள் பணம் உள்ளவர்களை மதிப்பாங்க, பணம் உள்ளவர்களை தேடி போவாங்க. பணம் இல்லாதவங்கள மக்கள் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களால நமக்கு வந்து உதவி செய்ய முடியாது, அவர்களை பணம் இல்லாதவர்களால் நமக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் யாரை மதிப்பாங்க அப்படின்னா, பணம் யார்கிட்ட இருக்கோ அவங்கள தான் மதிப்பாங்க. அதனால் உதவி செய்பவர்களை தான் மக்கள் வந்து நம்ம எதிர்பார்ப்பாங்க. அது பணம் என்பது தேவை. பணம் இல்லைன்னா அவ்வளோதான், நம்மளால் எந்த உதவியும் யாருக்கும் செய்ய முடியாது.